ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், மாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பௌர்ணமி திதி வருகிறது. பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை அமாவாசை திதி வருகிறது. மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது ப குரு பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா ரெண்டாம் இடமான மேஷத்தில் இருக்கிறார். இருக்கலாமா? இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். கோச்சார ரீதியாக குரு பகவான் ஒரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு செல்லும் பொழுது சூப்பரான பலன்களையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறது. ராசியில் ராகு இருக்கிறார். ராசியில் ராகு இருந்தால் என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் மைனஸுன்னு தான் சொல்லணும், ப்ளஸ்ஸுன்னு சொல்கிறத விட பிரம்மாண்டத்தை நாடுவார், தேடுவார். யார் ஒருவனுக்கு ராசியில் ராகு இருந்தால் பிரம்மாண்டம், இது கொடுத்தா இது வேணாம்னா இதை விட கொஞ்சம் பெருசாக வேணும், இதை விட இன்னும் சிறப்பாக வேணும், ஏதாவது ஒரு காரியத்தை எடுத்து செய்யலாமா அப்படின்னா இன்னும் அதை விட பெருசாக செய்யணும் அப்படின்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கா செய்யாமலே க தடைகள் வந்துடும். அதுக்காக ராசியில் ராகு இருக்கிறது அப்படி ஒரு நிலை. இந்த மீன ராசி பொறுத்தவரையிலையும் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த நட்சத்திரங்களில் பிறந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது, நல்ல பலன்களை வழங்குமா அப்படின்னா சூப்பரான பலன்களை வழங்கப் போகிறது. நல்லா இருக்க போகிறீங்க, ரம்யமாக திவ்யமாக இருக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். என்னங்க ஏழரை சனி நடக்குது, என்னங்க திவ்யமாக ரம்யமானு வார்த்தையை போடுறீங்க, எங்களுக்கு இல்லை இப்போ இருக்கிற பிரச்சனை எங்களுக்கு தானேங்க தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பத்தொன்பது வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் முதல் ரவுண்டு. படிக்கிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் மார்க்கு எதிர்பார்க்க முடியாது, ஸ்கோர் பண்ண முடியாது. மற்றபடி ரெண்டாவது ரவுண்டு பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு நடக்கும். இந்த ரெண்டாவது ரவுண்டு நடக்கிறவங்களுக்கு வாழ்க்கை தான் இது. வாழ்க்கைன்னா என்ன? வாழ்க்கைன்னா இதுதான் வாழ்க்கை உங்களுக்கு, இதுதான் தொழில், இதுதான் வேலை, இதுதான் உத்தியோகம், இதுதான் வீடு, இதுதான் குடும்பம்னு வாழ்க்கையை செட்டில் பண்ணிட்டு போகும். அற்புதமாக ச நல்லது செஞ்சுட்டு போகக்கூடிய ஒரு காலகட்டம். ரெண்டாவது சுற்று டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், ஐயோ ஜெயிச்சிருவோமா தோற்றுருவோமான்ற ஒரு ஆசிலேஷன் இருக்கும். ஆனால் லெவன்த் ஹவரில் கண்டிப்பாக ஜெயிக்கிறீங்க, ஃபினான்ஷியலி ஜெயிக்கிறீங்க அப்படின்னு சொல்லணும். அதுலேயே குறிப்பாக பாருங்கள், ராகு ராசியில் இருந்தாலும் ராகுக்கு வீடு கொடுத்த குரு ரெண்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். ரெண்டுங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் குரு இருக்க கொடுத்து வைக்கிறோம். தனஸ்தானத்தில் தனக்காரகன். அற்புதம் இல்லையா? பொருளாதாரம் பல வகையில் வரும். ஒரு சம்பாத்தியம் மட்டும் உங்களுக்கு வருமானம் கிடையாது, பல வகையில் பல ரூட்டில் இருந்து வரும். எப்படி கிணத்துல நாலா பக்கமும் ஊற்று வருதோ அதுபோல் குடும்பத்துக்கு பல வகையில் வருமானம் வரும். பிள்ளைகளால் வருமானம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் வருமானம், ரெண்ட்டு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கும், இல்லை வீடு வாடகை விடுவீங்க, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க, இப்படி பல நிலை ஒரு இடத்துல கொடுத்து வச்சுருப்பீங்க. இப்படி பல நிலைகளில் இருந்து வருமானம் வரும். அப்போ வருமானம் வந்து தொழில் வந்து தொழிலில் வர்ற வருமானம் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. பலதரப்பட்ட பல வகையான வருமானங்கள் வரும். அப்போது வருமானம் வருதுன்னு சொன்னால் அப்போ குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கும் சென்று விட்டு வர முடியும். கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்களால் வீடே களைகட்டும், சந்தோஷமாக இருக்கும். இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்கள் வாக்கு சாதுரியம் உடையவர்கள். இப்போ அவங்களுடைய உங்கள் வாக்கு வெல்லும், வெல்லக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். அப்போது உதாரணத்துக்கு ஒரு ஜோதிடர் இருக்கார், இல்லை வழக்கறிஞர் இருக்கார் அப்படின்னா, இப்போ இந்த நேரம் பார்த்தீங்கன்னா வழக்கறிஞருக்கு நல்ல கோர்ட்டில் நல்லா வாதாடுவார், திறமையாக வாதாடி பல பேரை கவரக்கூடிய ஒரு நிலை. இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்த நீ, இவ்வளோ பிரமாதமாக ஆர்கியூமெண்ட் பண்ணுறியே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மற்றவர்களால் பாராட்டு பெற பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ ஜோசியராக இருக்கீங்க, ஜோசியர் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா அவருக்கு நல்லா அவர் சொல்கிறதெல்லாம் வாக்கு புலிதம் கரெக்டாக இருக்கும், ஜனங்க குவியும் அவர்கிட்ட. ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறீங்க, யூடியூப் சே பாருங்கள், குரு வந்து துலாத்தை பார்க்குறாரு. அப்போ யூடியூப் சேனல் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் யூடியூப் நல்லா போகும். இந்த மீனராசியில் பிறந்தவர்களுக்கு, எல்லாருக்கும் சொல்ல முடியாது, நல்லா போகும். எட்டாம் இடமாக இருந்தாலும் அது வந்து துளாராசி வந்து உங்களுக்கு குரு பார்வையில் இருக்கிறதால ஒரு எபிசோடு கை கொடுக்கலன்னா இன்னொரு எபிசோடு கை கொடுத்துரும், தூக்கி விட்டுரும், நல்ல ரெவென்யூ கிடைக்கும்.
இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பல நன்மைகள் காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு. நாலாம் இடத்த அதிபதி புதன் பன்னெண்டுலேயும் ராசிலையும் வந்து இருக்கிறார். நாலாம் இடத்தை யார் பார்க்குறாங்க அப்படின்னா யாரும் பார்க்கல. இருந்த போதிலும் தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஏன்னா செவ்வாய் பதினொன்றுலேயே போய் உட்காந்துட்டார்ல, ரெண்டு குடையவன். அப்போ சொத்து பத்தில் பூமிக்காரகன் அவர். சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஏழாம் பார்வையை அஞ்சாம் இடத்தை பார்க்குறதால பூர்வீகத்துக்கு போய் அங்கே வீடு ரொம்ப இதுவாக போச்சு, அதை வந்து ட டெமாலிஷ் பண்ணிட்டு புதுசு கட்டணும், இல்லை அதை வந்து கொஞ்சம் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு அங்கே போய் வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்கன்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாம் இடம் குரு பார்ப்பது சிறப்பு. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். வெற்றி ஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் வெற்றி உங்களை தேடி வரும். எங்கே போனாலும் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறீங்க, நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. அப்படி ஒரு நிலை. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். ஏழாம் இடத்துல கேது இருக்கிறார். ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். விட்டு கொடுத்து போங்க. எட்டாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ஒரு ராஜயோகம் கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க உங்களுக்கு அவங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார். தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அவருக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செலவு வைக்கலாம். ஏன்னா பன்னெண்டுலேயே இருக்கார் சனி. அப்போ தந்தையால் செலவினங்கள் ஏற்படும். அது மருத்துவ செலவு தான் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, நீங்கள் வெளிநாடு போகிறீங்கன்னா உங்கள் தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். மற்றபடி இந்த சூரியன் சனி இணைவு இருக்கிறதால அரசியல்வாதிகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மேலிடத்தில் செல்வாக்கு தக்க வைக்கிற வச்சுக்கிறதுக்கு நீங்கள் பாடுபட வேண்டிய சூழல் இருக்குது. சூரியன் சனி பகை கிரகங்கள் இல்லையா, ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் அப்போது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தந்தைக்கு பிரச்சனை சரி, அரசியல்வாதிகளுக்கும் பிரச்சனை இருக்கும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்காங்க பாருங்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், அதற்கு நிகரான பணி பணியில் இருக்கும் அன்பர்கள் கூட கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக தான் இருக்கணும். இதில் என்னென்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். இது பெரிய பிளெஸ்ஸிங். இந்த மாசி மாதம் அப்படின்னும் பொழுது எந்த உத்தியோகத்துக்காக படித்து முடித்த இளைஞர்கள் காத்துட்ருக்கீங்க, வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா அந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அந்த டிபார்ட்மெண்ட்லேயே வேலை கிடச்சி நல்லா சந்தோஷமாக சேருவீங்க. அதுபோல் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இப்போ நான் வந்து படித்து முடிச்சிட்டேன், அது தொழிலுக்கு போகலாமா உத்தியோகத்துக்கு போகலாமான்னு ஒரு ஜோசியரை அணுகி அவர் என்ன பண்ண சொ பண்ணணும்னு சொல்கிறாரோ அதுபடி நீங்கள் கேட்கலாம். தொழிலுக்கு போகணுன்னா தொழிலுக்கு தொழில் ஆரம்பிக்கலாம், ரொம்ப சிறப்பாக செல்லும். இல்லை உத்தியோகத்துக்கு போனால் உத்தியோகத்துக்கு போகலாம். இல்லை நான் ஏற்கனவே வந்து தொழில் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா நீங்கள் கடனை உடனே வாங்கி தொழிலை இன்னும் நல்லா விரிவாக்கம் பண்ணலாம், இன்னும் ஒரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். சிறப்பாக கா காலம் கிரகங்கள் கையில். இப்போ நேரம் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நேரம் நல்லா இருக்குது. ஸோ நம்பி நீங்கள் கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, டெஃபினட்டாக சம்பாதிக்க போகிறீங்க. சம்பாத்தியம் வந்தால் எதுவும் எல்லாமே பணம் வந்தால் பத்தும் வந்துடும்ல, எல்லாம் சிறப்பாகவே அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறோம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு சொன்னால், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் அவங்களுக்கு ப்ரமோஷனுக்காக காத்திருப்பாங்க, ப்ரமோஷன் கிடைக்கும். இல்லை இன்க்ரிமெண்ட்டுக்கு விட்டு போச்சு, இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லை ட்ரான்ஸ்ஃபர் காத்திருப்பாங்க, இந்த இடத்துக்கு போகணும், இந்த சீட்டு தான் ஓணுன்னு ட்ரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணுவாங்க, அந்த ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். நல்லது நடக்கும். மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். நிர்வாகத்தில் நல்ல பேர் கிடைக்கும். அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சிறப்பாக இருக்கும். பதினோராம் இடம் செவ்வாய் இருக்குது. அப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் இந்த இப்போ பத்து பத்து குரு பார்க்குறாருன்னா தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை. பதினொன்றில் செவ்வாய் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா பெண்களால் ஆதாயம், பெண்களால் அனுகூலம். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம் என்று சொன்னது மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. செவ்வாய் பதினொன்றில் பூமிகாரகன். அப்போ அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், மூத்த சகோதரர்களால் ஆதாயம். செலவினங்கள் அப்படின்னா தந்தையால் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அது வந்து சுப செலவு தான். இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு செலவு கிடையாது. அது வந்து அதுக்கப்புறம் அது வந்து வருமானமாக மாறும், அது சுப செலவு. மொத்தத்தில் பார்க்கும்போது மீனராசிக்கு மாசி மாதம் பதினாறு, மாசி பதினேழு, மாசி பதினெட்டு சந்திராஷ்டம நாட்களாக இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த சந்திராஷ்டம நாளில் சந்திராஷ்டமம்னு நீங்கள் ஒரு நாலு தடவை சொல்லிக்கிட்டீங்கன்னா, இன்றைக்கி சந்திராஷ்டமம்பா கொஞ்சம் பார்த்து பேசணும்பா வர்றவங்ககிட்ட அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசவே மாட்டீங்க, எச்சரிக்கையாக இருப்பீங்க. பாதி பிரச்சனை அதிலேயே சால்வ் ஆகிடும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள்.
துர்க்கையை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் சூப்பராக இருக்க போகுதுன்னு சொன்னால் மிகையாகாது.